வணக்கம், நான் உங்கள் கௌசி. அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தைப்பொங்கல் நல் வாழ்த்துகள். கிறிஸ்டி நல்லரத்தினம் அவர்களுடைய என்ர ராசாவுக்கு என்ற கதையுடன் இன்றைய கதை சொல்லும் நேரத்தில் நான் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் போவோம். ஜன்னலுக்கு அருகே இருந்த மேசையின் மூலையில் சிறு தொட்டியில் வைக்கப்பட்டிருந்த ரோஜா செடிக்கு கிளாஸில் இருந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு அதன் மிருதுவான இலைகளை தடவி கொடுத்தார் முருகேசர். ஊற்றிய நீரை உறிஞ்சிய தொட்டி மண்ணை விரலினால் கிளறி ஈரப்பதத்தை பரிசோதித்த திருப்தியுடன் வெற்று கிளாஸை மேசையில் வைத்தார். அந்த அறையில் உயிர்ப்புடன் இருந்தது அவரும் அந்த செடியும் தான். அவரது அறை அத்தனை பெரியது அல்ல. ஒரு கட்டில் மூலையில் அவரது உடைமைகளையும் உடைகளையும் வைக்க ஒரு காபர்ட், சாய்ந்திருக்க ஒரு சாய்மனை கதிரை, சுவரில் பதிந்திருக்கும் பதினைந்து அங்குல டிவி, அதன் கீழே ஒரு மேசை, மூலையில் உறங்கும் அவர் கைத்தடி, குளியல் அறையையும் டாய்லெட்டையும் இணைக்கும் ஒரு கதவு. இதுவே அவர் உலகம். வயோதிபர் விடுதியில் இவைகளை விட வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? ஒரு மனிதன் மூப்படைய அவன் சஞ்சரிக்கும் பரப்பரவு குறைந்து கொண்டு போவது ஒரு சோகமான உலக நியதி. அந்த குறுகும் உலகை கூட கைத்தடி பிடித்து கடக்க வேண்டிய கட்டாயத்தையும் இறைவன் சமைத்து வைத்து விடுகிறான். அவரின் அறையில் ஹீட்டர் வசதிகள் இருந்ததால் மெல்பர்ன் குளிர் அவரை தீண்டவில்லை. ஒன்பது வருடங்களுக்கு முன் பெற்றோர் இணைப்பு விசாவில் வந்து சேர்ந்ததால் அவருக்கு ஆஸ்திரேலியா பிரஜைக்குரிய எல்லா வசதிகளும் உரிமையாயின. இளைய மகன் சபேஷன் குடும்பத்துடன் எட்டு வருடங்கள் வாழ்ந்து ஒரு வருடத்துக்கு முன்புதான் இந்த ரிவர் சைட் ஏஜ் கேர் வாசியானார். இந்த இடப்பெயர்ச்சிக்கு சபேசன் பல காரணங்களை சொன்னாலும் தனது எண்பத்தி ஏழு வயதும் ஒரு காரணம் என்பதை அவர் அறிவார். அப்பு, இஞ்ச தனிச்சு போவியல், நானும் செல்வியும் வேலைக்கு போன பிறகு நீங்க விழுந்து விழுந்து போயிட்டியலண்டா யார் பார்க்கறது? அங்க உங்களை நல்லா பார்த்து கொள்ளுவினா. உங்களை குளிப்பாட்ட, சாப்பாடு பெருக்க, செல்வியால இயலாது தானே. அங்கே உங்களுக்கென்று ஒரு அறை தருவினம், குளிப்பாட்ட கிளிப்பாட்ட அங்கே கேரஸ் இருப்பினம், சொன்ன வேலைக்கு சாப்பாடு, வருத்தம் வாதி என்றாலும் உடனே டாக்டரை அங்கே விரு வருவிப்பினம். இங்கே நானும் செல்வியும் வேலைக்கு போன அப்புறம் நீங்கள் தனிச்சு போவியல், மகள் ஆத்தியும் யூனிவர்சிட்டிக்கு படிப்பண்டு ஓடியபடியல்லோ இருக்கிறாள் என்று மகன் அடுக்கிய காரணங்கள் எல்லாம் அவருக்கு வெற்று வார்த்தைகளாகவே பட்டது. இதுவே இங்கு ஒரு நாகரிகமாக போய்விட்டது. வெள்ளைக்காரனின் சமூக சடங்குகளை பிரதி எடுத்து வாழும் வாழ்வுதான் உயர்ந்தது என்னும் ஒரு மனப்பான்மை நம்மவர்களுள் குடிகொண்டு செழித்து வளர்வதை முருகேசர் அறியாதவர் இல்லை. இன்று மாதத்தின் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் நாள் அது. மெல்பர்ன் நகரின் வடமேற்கில் இருக்கும் சன்ஷைன் முதியோர் தமிழ் மன்றத்தின் மாதாந்த சுற்றுலா நாள் இன்று. இந்த ஞாயிறுகளில் ஒரு பேருந்து வீடுகளிலும் முதியோர் இல்லங்களிலும் வாழும் மூத்த பிரஜை அங்கத்தினர்களை வந்து ஏற்றிக்கொண்டு ஒரு நாள் சுற்றுலாவிற்கு அழைத்து சென்று பின்னர் மாலையில் வந்து இறக்கி விடுவார்கள். முருகேசர் தவறாமல் கலந்து கொள்ளும் நிகழ்வு இது. முதியவர்களையும் சமுதாயத்தில் ஒரு துடிப்புள்ள பிரஜைகளாக வாழ வைக்க ஆஸ்திரேலிய அரசாங்கம் முன்னெடுக்கும் சமூக நல முயற்சிகளில் இதுவும் ஒன்று. பயணத்தின் போது வாய்க்கு ருசியான உணவு வகைகள் பரிமாறப்படுவதும் ஒரு விசேடம். யாழ்ப்பாணத்து கறித்தூளும் தாளித்த கருவேப்பிலையின் நறுமணமும் கட்லட் பேட்டிஸ் என்ற பெயரிலே பேருந்து நிறைக்கும். ஏச்கேஆரில் பரிமாறப்படும் வெள்ளைக்காரரின் உணவு வகைகளை விழுங்கி மரணித்த முருகேசரின் நாவு விழித்து கொள்ளும். காஞ்சி போன ரொட்டி துண்டும் சூப்பும் இவர் டின்னர் எனும் பாடலை ஞாபகமூட்டும் சாப்பாடு வகைகளை உண்டு அவருக்கு அலுத்து விட்டது. இடையிடையே செல்வியின் சமையலை சபேசன் கொண்டு வந்து பரிமாறும் போதுதான் இழந்தது உறவுகள் மட்டுமல்ல என்பதை எண்ணிக்கொள்வார். இன்று கடற்கரை விஜயம். அங்கு போகும் வழியில் ஒரு உள்ளூர் மார்க்கெட்டுக்கு அழைத்து செல்வதாய் அழைப்பு சொல்லியிற்று. பேருந்து கலகலவென்று சம்பாசனைகளில் நிரம்பி வழிந்தது. தமது வலிகளையும் வாதைகளையும் பகிர்ந்து கொள்பவர்கள் தம் தனிமையையும் புறக்கணிப்புகளையும் மறைக்க கோமாளி முகமூடிகளை அணிந்த சில முகங்கள், இன்னும் எத்தனை நாள் இப்படி என்று ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்திருக்கும் உருவங்கள், கடந்த கால இன்ப நினைவுகளை மீட்டெடுக்கும் தூண்டில் போடும் சில சிந்தனை முகங்கள், வழுக்கிச் செல்லும் நினைவுகளை வலிந்து பற்றி வார்த்தைகளாக்கி பகிரும் கதை சொல்லிகள் என பல வகை மூத்தோர் கூட்டம். அவர்கள் மாற்றியமைக்க நினைத்த உலகே அவர்களை சிறைப்படுத்தி வைத்த சோகம் பலர் முகங்களில் கோலிழுத்து நின்றன.
முருகேசர் தன் சகபயணி நண்பரான துரைராஜாவுடன் அமர்ந்து கொண்டார். இருவருக்கும் உலக அரசியலில் ஈர்ப்பு இருந்தமையினால் அதுவே அவர்கள் உறவிற்கு பசையானது. அரை மணி நேரத்திலேயே பேருந்து அந்த சண்டே மார்க்கெட் என்னும் சந்தைக்கு வந்து சேர்ந்தது. கெதியா இறங்கி பார்த்துட்டு வாருங்கோ, வெயிலேற முன்னம் போக வேணும் கண்டியலோ என்று கட்டளை கமைக்க எல்லோரும் பஸ்ஸை விட்டு இறங்கினர். இந்த மார்க்கெட்டில் உணவு வகைகள், தோட்டத்து காய்கறிகள், பழைய உடைகள், புத்தகங்கள், தோட்ட வேலை செய்வதற்காக பாவித்த உபகரணங்கள், பூஞ்செடி மற்றும் தட்டுமுட்டு சாமான்கள் என பல வகை பண்டங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அநேகமானவை பாவித்த பொருட்களும் கராஜ் செல் என்ற வீட்டு வாசல் விற்பனையில் மலிவு விலையில் வாங்கி விற்பனைக்கு வைக்கப்பட்டவை. முருகேசன் துரைராசாவும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்களில் ஆர்வமின்றி நடைபயின்றனர். அங்க பாத்தியலோ, நம்மட ஊர் நடராசர் சிலை போல கிடக்குது, உது எங்க இஞ்ச வந்தது என்ற துரைராசாவின் கேள்வி முருகேசனின் கவனத்தை அந்த மேசையில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த தட்டுமுட்டு சாமான்களுடன் கிடத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த நடராஜர் சிலை மேல் திரும்பியது. ஆம், அது உண்மையே. வெண்கலத்தால் செய்யப்பட்ட வட்டமான சிலை, நடராசர் நர்த்தனம் புரியும் சிலை வடிவம். அதை தூக்கி அதன் பின்புறம் ஒட்டியிருந்த வெள்ளை காகிதத்தில் எழுதியிருந்த விலையை பார்த்தார். பத்து டாலர் என்று எழுதியிருந்தது. நல்ல வடிவான சிலை, தனி வெண்கலத்தில் செய்திருக்கிறான். உத போல ஒரு சிலையை தேடி திரியிறன், விலையை கேட்டு பார்ப்போம். அஞ்சு டாலருக்கு தருவானோ தெரியாது. ஓ, நல்லாத்தான் இருக்குது, விருப்பமென்றால் கேட்டு பாரும் என்ற துரைராசாவின் அங்கீகாரத்தால் உந்தப்பட்ட முருகேசர் மேசையின் மறுபுறம் நின்றவனிடம் தன் பேரத்தை வார்த்தைகளாக்கி, Can I have it for five dollar? No no, what about eight dollar? இது எட்டு வெள்ளிக்கு லாபமே என்பதை அவர் மனக்கணிப்பு சொல்லிற்று. பணம் கைமாற நடராசர் முருகேசரின் உடைமையானார். மாலை ஆறு மணிக்கு சுற்றுலா முடிந்து ஏற்காருக்கு வந்து சேர்ந்த முருகேசருக்கு இரவு உணவு அவரது அரை மேசையில் தயாராக இருந்தது. அவருக்கு ஊர் சுற்றிய களைப்பு. ஒரு காக்காய் குளியலுடன் தலையை துவட்டிவிட்டு கட்டிலில் அமர்ந்து தான் அன்று சந்தையிலே வாங்கிய நடராஜர் சிலையை கையிலேந்தி பழைய நினைவுகளில் மூழ்கினார். நினைவுகள் அவரும் மனைவி பாக்கியமும் இன்பமாய் கழித்த நாட்களுக்கு அவரை இழுத்துச் சென்றன. திருமணமாகி ஒன்பது மாதங்கள் கடந்திருக்கும் இருவரும் தமிழ்நாடு திருத்தலங்களை தரிசிக்கும் எண்ணத்தில் திருச்சி வந்திறங்கி பின்னர் சில திருத்தலங்களை தரிசித்துவிட்டு சிதம்பர நடராஜர் கோவிலை வந்தடைந்தார்.
ஆகம விதிமுறைகளின்படி அமைக்கப்பட்டிருந்த ராஜகோபுரங்களின் கம்பீரமும் அழகும் அவர்களை பிரமிக்க வைத்து கிழக்கே அமைந்திருந்த ராஜகோபுரத்தில் இருந்த நாட்டியத்தின் நூற்றி எட்டு கரணங்கள் பிரதிபலிக்கும் சிற்பங்களை பாக்கியம் வியப்புடன் பார்த்து உதுகளையெல்லாம் இப்படித்தான் கட்டியிருப்பினமோ என்று கூறி வியந்தார். எல்லா சந்நிதிகளையும் கோயிலின் தீர்த்த குளமான ஆனந்த தீர்த்தத்தையும் பார்த்த பின்பு பிரகாரத்தை சுற்றி வந்து பூஜை செய்துவிட்டு கோயிலிருந்து வெளியே வந்தனர். கோயிலின் முன்னால் இருந்த கடைவீதியில் பலவிதமான பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. தெய்வீக உணர்வில் திளைத்திருக்கும் பயணிகள் மென்மனதில் வாழைப்பழத்தில் ஊசியாக வணிகம் சொருகப்படும் தலங்கள் இவை. அவர்களை கவர்ந்தது அழகான வெண்கலம் மற்றும் பித்தளை விக்கிரகங்கள் விற்கும் அந்த சிறிய கடை. ஐயா, நல்ல டிசைன் சிலைகளுங்க, நாங்க வாங்கி விற்கிறது இல்லைங்க, எல்லாம் எங்கட தயாரிப்புங்க. இங்க சிலைய வாங்கினாக்கா நாங்களே ஃப்ரீயா இழுத்த பொறிச்சு தருவோமுங்க, வேற இடத்துல வாங்கினீங்க அதுக்கு வேற சார்ஜ் பண்ணுவானுங்க என்று கடைப்பயணியின் விற்பனை மந்திரம் எந்த கஸ்டமரையும் கட்டி போட்டுவிடும். பாக்கியம்தான் சிலை வாங்குவதில் மும்முரமாய் இருந்தார். சும்மா காசை பார்க்காம உண்டை வாங்குவோம், சாமி அறைக்கே ஒன்று வேணும், இஞ்ச வாங்கின ஞாபகம் இருக்குமல்லோ, இல்லாட்டி பேய்ந்து துக்கப்படுவான். மனைவியின் கெஞ்சலுக்கு இலக்கிய முருகேசர் பாக்கியம் தெரிவு செய்த ஒரு நடராஜர் சிலையை வாங்கி அவர் கைகளில் திணித்து, சரி சிலையில என்ன எழுத போறீர் என்ற கேள்வியை கொடுத்தார். பிரபஞ்சத்தின் வட்டத்தினுள் நடராஜர் வலது கையில் அபயமுத்திரையையும் இடது காலை உயரத் தூக்கியும் ஆனந்த தாண்டவமாடும் உருவச்சிலை அது. முருகேசன் கேள்விக்கு பாக்கியம் பதிலளிக்கும் முன்பே இடையில் குறுக்கிட்ட கடைப்பையன், என்ன பொறிச்சி தரணும்னு இந்த பேப்பர் துணில எழுதித்தாங்கம்மா, மிஸ்டேக் இல்லாம தமிழ்ல எழுதி தரணுமுங்க. பேப்பரை வாங்கி பாக்கியம் ஒரு கண யோசனையின் பின் பேனாவில் என்ர ராசாவுக்கு என எழுதி பையனிடம் கொடுத்தார். அதை படித்த பையனின் முகம் கோணலானது. கண்களை குறுக்கி மூக்கை சுளித்து, அம்மா எனது ராஜாவுக்கு அப்படின்னு சுத்த தமிழ்ல பொறிச்சு தரட்டுமா? வேணாம் வேணாம், நீ ஒன்றும் மாத்துக்கிட்ட வேணாம், அதே பொருத்தித்தா என்று ஒரு ரகசியத்தை கூறுவது போல் சொன்ன பாக்கியத்தின் முகம் பெண்மைக்கு உரிய வெட்கத்தால் சிவந்தது. குறும்புக்கார பையனின் கேள்வி தொடர்ந்தது. அப்படின்னா ராசாவுக்கு அப்புறம் ஐயாட பேரை பொருத்தி. அவன் வார்த்தையை முடிக்கும் முன்னே இடைமறித்து பாக்கியம், அது ஒன்றும் தேவையில்லை, நான் சொன்னதை செய், அவரை விட்டா எனக்கு வேற யாரு ராசா என கூறிவிட்டு பையனிடம் அதிக பிரசங்கித்தனமாக பேசிவிட்டேனோ என்ற உணர்வில் நாக்கை கடித்து கொண்டார்.
கடைக்குள் வேறு சிலைகளை பார்த்து கொண்டிருந்த முருகேசரின் காதுகளுக்கு மனைவியின் இந்த சம்பாசனை எட்டாமல் இல்லை. பாக்கியத்தின் வார்த்தைகள் அவர் இதயத்தை நெருடிச் சென்று ஒரு இதமான இன்ப உணர்வை விதைத்துச் சென்றது. இந்த மென் உணர்வுகளுக்கு மானுடர் எந்த பேர் சொல்லி அழைத்தாலும் ஒரு கணவன் மனைவி அன்பினால் சிறைப்படுத்தி உரிமை கொண்டாடும் இந்த தருணங்கள் புனிதமானவை. பண்பாடுகளும் கலாசாரங்களும் அந்த உணர்வுகளுக்கு வேலியமைத்து மண்மூடி மறைக்க எத்தனித்தாலும் மண்ணை மீறிய விதைகளாய் அவை என்றும் ஏதோ ஒரு வடிவத்தில் புலப்பட்டு தன் உரிமைகளை மீட்டுக்கொள்ளும். பாக்கியம் பதினைந்து வருடங்களுக்கு முன் புற்றுநோயால் மறைந்த பின்பு அந்த நடராஜர் சிலைக்கு சாமி அறையில் முதன்மை ஸ்தானத்தை அளிக்க முருகேசர் தவறவில்லை. ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்த போது முருகேஷ் கூட பயணித்து மகன் சபேசனின் வீட்டில் குடிகொண்டார் நடராஜர். ஒரு வருடத்துக்கு முன் முருகேசர் இந்த ஏச்கேஆருக்கு வர பெட்டி அடுக்கும் போது மகன் சொன்னது இன்னும் ஞாபகம். அப்போ உதுகளெல்லாம் கட்டி சுமக்க வேணுமே, அங்க உங்களோட அறையும் அப்படி ஒன்று பெருசு இல்லை, இதை இங்க வச்சிட்டு போங்கோவன், நாங்க என்ன பாத்துக்க மாட்டோமா? சபேசனின் வார்த்தையில் இருந்த அழுத்தத்தை அவர் புரிந்து கொண்டார். ஆனாலும் அவனுக்கு சிலையாக தெரிந்த நடராஜர் அவருக்கோ பாக்கியத்திடம் இருந்து புறப்பட்ட அந்தரங்க உணர்வுகளின் அடையாளம். பாக்கியத்துடன் வாழ்ந்த இந்த நினைவுகள் அவர் மனதில் வரிசை கட்டி நின்றன. காலக்குடுவையின் சிறு துளையில் வடியும் மனப்பருக்கைகளாய் அவர் வாழ்வு மங்கி போய்க் கொண்டிருக்கும் இந்த முதிர் வயதில் அந்த இனிய நினைவுகளை மீட்டெடுக்கும் எந்த ஒரு சடப்பொருளும் அவருக்கு தோணியின் துடுப்பாய்ப்பட்டது. வாழ்க்கை எனும் வானத்தில் மிதக்கும் முகில் கூட்டங்களாய் அவரின் நினைவு பஞ்சுகள் மெல்ல மெல்ல அவரை விட்டு எங்கோ தூர ஓடி மறைகின்றன. நடராஜர் சிலையை கையில் ஏந்தியபடி கட்டிலில் அமர்ந்திருக்கும் முருகேசரின் கண்களில் பாசத்தின் ஊற்றாய் நீர் முட்டி கன்னங்களை நனைத்து சிறு துளிகளாய் சிலையில் விழுந்து தெறித்தன. சிலை பின்பகுதியில் ஒட்டியிருந்த பத்து டாலர் என எழுதியிருந்த காகிதத்தை நனைக்க அவை தவறவில்லை. அவரை அறியாமல் அவர் விரல்கள் சிலையில் ஒட்டியிருந்த அந்த காகிதத்தை சுருண்டி அகற்றியது. சிலையில் பொறித்திருந்த என் ராசாவுக்கு என்ற வார்த்தைகள் அவரை பார்த்து சிரித்தன. நடுங்கும் கைகளால் சிலையை மெதுவாக உயர்த்தி நெஞ்சுடன் அணைத்த அவரின் வாயிலிருந்து என்ற குஞ்சு என்ற வார்த்தைகள் ஒரு மந்திர உச்சரிப்பாய் காற்றில் கலந்து மறைந்தன. நன்றி.